क्या भाई?
பார்த்தீங்களா, இது கோழியோட ரெக்கை பார்த்தீங்களா? நம்ம ஊரில் இதுலேருந்து வெட்டி எறிஞ்சிருவோம்ல, இதுலேருந்து வெட்டி எறிவோம். ஆனால் இங்கே வந்து எல்லாமே காசு தான். இந்த கோழியுடைய கால், கோழியுடைய த இந்த கோழியுடைய தலை, இதில் எதுவுமே வேஸ்ட் பண்ண மாட்றாங்க. எல்லாம் பாக்கெட்டு போட்டு சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம ஊரில் எல்லாத்தையும் காலை வெட்டி கீழே எறிவோம். இங்கே கால்
इतना बड़ा बड़ा बलिया घूरा की तरह होला, इतना मोटा मोटा बलिया होला।
நூறுரூவா சொல்லுவேன், ரெண்டு கால்.
गोल के होला।
கோழி கால் போய் கேட்டோம்னா நூறுரூவா இருக்கும் நம்ம
हाँ, घूरा की तरह होला। वही
बजरिया बजरिया बलिया होला वही होखेला।
ஊரில் ரேட்டு. இப்படி எல்லா பொருளுகளுமே காசு தான்.
बजरिया ना होला, वही बलिया होला।
பாருங்க, கோழி ரெக்கை எல்லாமே இப்படித்தான்.
चाय के करवाई।
இது இரநூத்தி ஐம்பது ரூபா.
थोड़ा जल्दी कर जाइए ओकर।
இது வந்து எவ்வளவு? இரநூத்தி ஐம்பது ரூபா. இது நம்ம வீட்டிலண்டா வெட்டி கீழே எறிஞ்சிருவோம். இதில் வந்து வெட்டி எறிஞ்சிருவோம். ஆமாம். இப்போ இது மஞ்சள் போட்டு வச்சுருக்கு. மஞ்சள் இது ஏதாச்சும் கிருமி கிருமிகள் எதுவும் இருக்கக்கூடாதுன்றக்காண்டி தண்ணி ஊற்றி வச்சுருக்கு. இதைத்தான் வச்சு இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம்.